ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த TNPSC பற்றி தாங்க பேச போகிறேன். ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து 2018 வந்துட்டு பாஸ் அவுட், அதாவது டிகிரி பாஸ் அவுட்டு. ஸோ நான் வந்து 2018 ஒரு டைம் வந்து எழுதியிருக்கேன். பட் அந்த அளவுக்கு வந்து ப்ராப்பராக போய் எழுதுனதில்ல. வந்து 2020 ஒரு டைம் எழுதியிருக்கேன். 20ல 19 ஒரு டைம் வந்தது. பட் நான் அது வந்து ஃபுல்ஃபில்லாக படிச்சலாம் எழுதல. சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம், சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம். எத்தனையோ பேர் சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து சும்மாவே தான் அட்டன் பண்ணுறாங்க. இதில் படித்து எழுதுறவங்க பாதி பர்சன்டேஜ், படிக்காமல் எழுதுறவங்க பாதி பர்சன்டேஜ் இருப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, நான் அப்போ எழுதின எக்ஸாம்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனையோ எதுவுமே கொடுத்ததில்ல. இல்லை TNPSC மேலே நம்பிக்கையும் கொடுத்ததில்ல, நம்பிக்கை இல்லாமல் அப்படின்ற ஒரு தன்மையும் எனக்கு கொடுத்ததில்ல. எல்லாரும் போய் எழுதுறாங்க, நம்மளும் போய் எழுதுவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போய் எழுதினேன். ஆஃப்டர் that marriage, அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் முடிச்சு நம்மளோட கெரியர் என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது எதுவுமே இல்லை. ஏன்னா படிச்சதுக்கும் நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆஃப்டர் மேரேஜ் குழந்தைங்க அப்படின்றதுக்கு அப்புறம் நம்மளோட கெரியர் என்ன ஆகும் அப்படின்றப்போ, சரி நம்ம வீட்டில் தானே இருக்கோம், குழந்தைங்களோட சேர்ந்து குழந்தைங்கள வளர்த்த மாதிரியும் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் படித்த மாதிரியும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த TNPSCக்குள்ளே நான் வந்தேன். ஸோ TNPSCனா என்னன்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து மெட்ராஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இது வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா 1929 கொண்டு வந்தாங்க. அப்போதைக்கு இது மெட்ராஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது, கமிஷன் சர்வீஸ்னு இருந்தது. அதுக்கப்புறமா 1917 தமிழ்நாடோட பேர் மாற்றம் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து தமிழ்நாடு TNPSCயாவே மாத்திட்டாங்க. அதாவது தமிழ்நாடு தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. இது மூலமா செலக்ட் ஆகிற எல்லாருமே நம்ம ஒரு நல்ல சேலரி, ஒரு நல்ல மரியாதையான வேலை, ப்ளஸ் நல்ல ஜாப் செக்யூரிட்டி, இந்த ரீசனுக்காகவும் நம்ம வந்து குழந்தைங்களோட கெரியர், நம்மளோட கெரியர் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் பெரும்பாலான பெண்கள் வந்து TNPSCயை சூஸ் பண்ணுவாங்க. நான் சூஸ் பண்ணது காரணமும் அதுதான். ஸோ நான் வந்து இப்போ 2019 ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். 2022 வந்து 24ல் வந்து எக்ஸாம் நடந்துச்சு இல்லைங்களா. குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு சைமல்டேனியஸாக படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில இருந்து பார்க்குற யாருக்கும் புரியாது இல்லைங்களா. லாஸ்ட் இயர் குரூப் 4 எழுதினேன். ஓரளவுக்கு அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு மார்க் இல்லை. ஏன்னா ஃபுல்லாக படித்தாலுமே நம்மளால் அங்கே போய் 3 மணி நேரத்தில் நம்மளோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால வந்து நான் அந்த அளவுக்கு வந்து ரேங்க்குமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு குரூப் 2 எழுதினேன். குரூப் 2 அப்ளை பண்ணி நம்ம டிகிரி லெவல்ன்றதுனால குரூப் 2 எழுதினேன். குரூப் 2ல ஓரளவுக்கு நல்லா அச்சீவ் பண்ணலாம்னு நினச்சி போனால் இங்கே கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணும்போது ஹாலுக்குள்ளே போய் எல்லாரும் அசம்பிள் ஆன மாதிரி நானும் அசம்பிள் ஆனேன். மேடம் வந்தாங்க, ஹால் சூப்பர்வைசர் அவங்களோட கொஸ்டின் பேப்பரை கொண்டு வந்தாங்க. பண்டலாக தாங்க கொண்டு வந்தாங்க, நல்லா கேட்டுக்கோங்க, பண்டலாக தான் கொண்டு வந்தாங்க. பிரிக்கும் போது பர்ஃபெக்டாக நல்லா ஸ்டிச்சிங் போட்டிருந்ததுங்க. எங்ககிட்ட சைன் வாங்கி எங்கள் ஹாலில் உள்ள ஒரு 3 பேர்கிட்ட சைன் வாங்கி தான் பிரிச்சாங்க. பிரிச்சுட்டு எல்லாருக்கும் கொஸ்டின் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. என்னோட கைக்கு வந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்தது அப்படின்னா, சீல் வந்து பிரிச்சு தாங்க இருந்தது, இந்த மாதிரி தாங்க இருந்தது. உங்களுக்கு இது போல பிரிச்சு இருந்திருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் ஹால் சூப்பர்வைசர் கிட்ட கேட்கும்போது கத்தி பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கத்தி பட்டிருக்குமான்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம அதை பத்தி திங்க் பண்ணிட்டு அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தா நம்ம படிச்சது வேஸ்ட்டாக போயிருமேன்னு சொல்லிட்டு சரின்ட்டு நான் வந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரைட் பண்ணி எழுதி முடிச்சு அது வந்து ரிசல்ட்டே வந்துருச்சு. அது எனக்கு அப்போ ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த குரூப் 4 கொஸ்டின், இந்த குரூப் 4 யாரெல்லாம் எழுதுனீங்களோ நானும் எழுதுனேன்னு தயவு செஞ்சு எனக்காக ஒரு கமெண்ட் போடுங்க. உங்களோட ஆதங்கத்தையும் அதில் ஷேர் பண்ணுங்க. எனக்கு என்ன குறை அப்படின்னா, இது வந்து கொஸ்டினாங்க இல்லை புக்காங்க, இது வந்து என்னன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே வந்து பேசி முடிச்சுட்டாங்க. இதனால 2 பேர் பக்கம் கூட இறந்துட்டாங்க.
இவங்க இந்த இதை கொஸ்டின் எடுத்தவங்க 3 மணி நேரத்தில் இதை வந்து ரீட் பண்ண முடியுமா? 3 மணி நேரத்தில் இதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுமா? இல்லை அங்கே இருக்கிற யாராலையுமே, அங்கே இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கல்ல, டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தில் வேலை செய்ய யாராலையாவது இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா? ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ இந்த லாங்குவேஜே தெரியாத ஒரு மாநிலத்தில் தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பிரிண்ட் ஆகி நமக்கு கைக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையானு எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கு என்னதான் தெரியாமல் இருந்தாலும் நம்ம கையில் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து சேஃபாக சேருதா அப்படின்னா 100% நான் இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு கொடுத்த சீல் வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்திருக்கணும்ல. 100% பர்ஃபெக்டாக வந்து இருக்குது அப்படின்னா சீல் ஒட்டியிருக்காங்க. அப்போ ஒட்டினதுக்கு அப்புறம் தானே யாரோ பிரிச்சிருக்காங்க. அப்போ அது தப்பு தானே. அப்போ எனக்கு மட்டும் இது நிகழ்ந்ததா, இல்லை இதுக்கு முன்னாடி இதே போல் நிறைய பேருக்கு நிகழ்ந்ததான்னு எனக்கு தெரியல. நான் ஜஸ்ட் ரீசெண்டாக நடந்த 25 கொஸ்டினில் குரூப் 4ல் அவங்களோட ஆதங்கத்தை சொல்லும்போது அந்த குருநாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் நடத்துவார், வீடியோ போடுவார் இல்லைங்களா டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு. அவரோட வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். அந்த கமெண்ட்டை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி போல் என்னோட கொஸ்டின் பேப்பர் வந்து சீல் பிரிச்சிருந்தது சார், அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சிலாம் போய் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். நம்பி ஏமாறாதீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்ல முடியாது, ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேரோட கமெண்ட்டுமே வந்து ஆப்போசிட்டாக தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா 2 பேர் வந்து சீல் பிரிச்சிருந்தது, எங்களோட சீலுமே வந்து குரூப் 4ல் வந்து பிரிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வருஷம் நடந்த 2025 கொஸ்டின் பேப்பர் பிரிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறீங்க, நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்க போறீங்க, அவங்க வேலை செய்ய போறாங்க, அதுக்குண்டான தகுதி அவங்க படிச்சது மூலமா கிடைச்சி ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நீங்க கொஸ்டின் பேப்பரை பிரிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? அப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் எங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது விலை போகிறதா? என்னோட கொஸ்டின் இதுதான். அப்போ எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல. அந்த மேம் வந்து இப்படிதான் கொஸ்டினை கட் பண்றாங்க, பட் என்னோட சீல் இங்க இருக்கு, எப்படி வந்து இந்த சீல் வந்து கட் ஆயிருக்கும்? அப்படியே கட் ஆயிருந்தாலும் கொஸ்டின் பேப்பர்ல வேற எங்கேயுமே கட் ஆகாம கரெக்டாக சீல் மட்டும் எப்படி கட் ஆச்சு? எனக்கு அது ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமா வேணாமா? எத்தனையோ பேர் அவங்களுடைய ஆசைகள், கனவுகள், சொந்த பந்தம், ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே போகாமல் டிஎன்பிஎஸ்சி தான் வாழ்க்கை, இதுக்காகவே டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டு குழந்தைங்களை ஒழுங்கா பார்க்காம, நல்ல சாப்பாடு சாப்பிடாம, நல்ல தூக்கம் தூங்காமல், விரும்பின விஷயங்களை செய்ய முடியாமல் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு விழுந்து விழுந்து மாங்கு மாங்குன்னு படித்தா நீங்கள் என்னங்க கேள்வி கேட்டு வைக்கிறீங்க? இதுதான் சிலபஸ், இதுல இருந்து தான் கேட்க போகிறோம் அப்படின்னு அடிச்சு சொல்லுங்க. இல்லைன்னா எங்கேருந்து வேணாலும் கேள்வி கேட்போம், நீ படிச்சு முடிஞ்சா மார்க் எடுத்துக்கோ அப்படின்னு 2 விஷயங்கள் சொல்லிடுங்க. ஒன்று, டிஎன்பிஎஸ்சி நம்பி படிக்கிறவங்க படிப்பாங்க, இல்லைன்னா இது நமக்கு சூட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறவங்க போயிடுவாங்க. எத்தனை பேர் அவங்க சுற்றி இருக்கவங்கள்ட்ட எவ்வளோ பதில் பேச முடியாமல் இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கிறதுக்கு ரீசன், எங்கள் எதிர் வீட்டு அக்கா வந்து ரொம்ப நாளாவே டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்க வந்துட்டு கவர்மெண்ட் வேலைக்கு இப்போ போயிட்டாங்க. அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் வந்தேனே தவிர, அவங்க எத்தனை வருஷம் படிச்சாங்க அப்படின்னா அவங்க ஒரு கிட்டத்தட்ட 8 வருஷம் பக்கம் படிச்சிருப்பாங்க. அவங்க 35 வயசுக்கு மேலே தான் கல்யாணமே பண்ணாங்க. இது போல எத்தனை பேர் வந்துட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கணும், படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், நல்ல பொசிஷனில் இருந்து தான் நான் கல்யாணம் பண்ணணும், பொண்ணுங்கள் ஆண்கள் அவங்களோட கெரியர் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுவே முழு வாழ்க்கைன்னு இருந்தால் டிஎன்பிஎஸ்சியில் ஒன்று போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறது, இல்லை இப்படி கொஸ்டினை டஃபாக கேட்டு வைக்கிறது, இல்லை ஏதாவது இடையில குளறுபடி நடக்கிறது, எதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்? இது வந்து tnpsc ப்ராப்பராக எக்ஸாம் நடத்துதா இல்லை இடையில என்ன நடக்குதுன்னே புரியல. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல, மனசில் உள்ள ஆதங்கத்தை சொல்லியிருக்கேன். எனக்கு மட்டும்தான் இது போல் நடந்துச்சா, கொஸ்டின் சீல் பிரிச்சிருந்துச்சா, இல்லை உங்களுக்கும் இது போல் கொஸ்டின் சீல் பிரிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத வீடியோக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் வந்து ஃபியூச்சரில் இது போல் நடக்குது, ஒருவேளை இடையில உள்ள அதிகாரிகள் மூலமாக கூட இந்த விஷயங்கள் நடந்திருக்கலாம், டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியாமல் கூட இது நடந்திருக்கலாம். அவங்களோட பார்வைக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட தப்பை என்னன்னு நம்மளா சொன்னாதான் வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து கொஸ்டின் பேப்பர் அடிக்கிறது அனுப்புறது அதோட கூட இருந்திருக்கலாம், இடையில எவ்வளோ என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், இல்லை இதுல அவங்களுக்கும் கூட வந்து சம்மந்தம் இருந்திருக்கலாம். நம்ம எதையுமே பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. பட் எனக்கு நடந்ததுல இருந்து tnpsc படிக்கணுன்ற ஒரு ஆர்வமே போச்சு, tnpsc மேல ஒரு நம்பிக்கையும் கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றது, இவ்வளோ நாள் படிச்சுட்டு வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணி தானே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் நம்ம. அதான் உண்மை. எத்தனை நாள் இரவுகள் வந்து தூங்காம கண் முழிச்சு குழந்தை குட்டியை பார்க்காம வந்து படிச்சிருப்போம் இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் விடாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சியோ இல்லை நல்ல ஒரு tnpsc டீமோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில யாரோ ஒருவர் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு மூலமாக கடவுள் வந்து கை கொடுப்பார். இந்த யூனிவர்ஸை நம்புவோம். நெக்ஸ்ட் வந்து குரூப் 2 வருது. ஆல் the best. படிங்க. எவ்வளோ தூரம் ஏமாத்தினாலும், யார் இடையில ஏமாத்தினாலும் நமக்கானது நமக்கானது கட்டாயம் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த பணம் கொடுத்து வேலையை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா உண்மைக்கு மட்டும்தான் கடவுள் வந்து மதிப்பு கொடுப்பாரு, உங்களுக்குலாம் சத்தியமாக கொடுக்க மாட்டாரு. பார்த்துக்கோங்க. tnpsc ஆஸ்பரன்ஸை காசு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தி அவங்கள வந்து தள்ளிடாதீங்க, பின்னோக்கி தள்ளிடாதீங்க. ஏன்னா ஒரு ஏழை குடும்பமும் சரி பணக்கார குடும்பமும் முன்னோக்கி வருது அப்படின்னா அது வந்து நம்ம கவர்மெண்ட் நடத்துகிற எக்ஸாமோ இல்லை ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமால அவங்க முன்னேறினா மட்டும்தான் உண்டு, 4 பேருக்கு நல்லா செய்ய முடியும். அவங்களால மட்டும்தான் மற்றவங்களோட கஷ்டத்தை கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். காசு கொடுத்து போகிறவங்களால எந்த வேலை, இந்த tnpsc மட்டும் சொல்லலை, எந்த வேலையாக இருந்தாலுமே காசு கொடுத்து போகிறவங்களால மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியாது. காசு கொடுத்து போகிறவங்களுக்கு காசு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வராங்க. முடியலைங்கிறவங்க தான் திறமையை வெளிக்காட்டி வேலைக்கு போகணும்னு படிக்க போகிறாங்க. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு பேசணும்னு தோணதை பேசிட்டேன். உங்களோட கமெண்ட்டை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத கீழே பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.